வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா New Holland 4710 XL tractor plus blue series baler சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2019 மாடல், 47 HP வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4000 மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch, 4 wheel drive ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 8 ஃபார்வர்டு 8 ரிவர்ஸ் கொண்ட ஷட்டில் ஷிஃப்ட் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20% கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடின வண்டி தான். TN 61 registration. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்து பேலர் பார்த்தீங்கன்னா 2020 மாடல். பேலரில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க. தெளிவாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த பேலர் ப்ளஸ் டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தாங்க இருக்குது. இந்த பேலர் ப்ளஸ் டிராக்டருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் ப்ளஸ் பேலர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.